கரெக்டுங்களா அஜய் சார்?
ஆ கரெக்ட் சார், கரெக்ட் அதேதான் சார்.
நல்லா தெரியுதா?
ஆ தெரியுது சார். சார் ரெண்டு கேள்வி தான் சார். திருமணம் திருமணம் எப்போது? அஹ் வேலை வேலை கொஞ்சம் சரியா அமைய மாட்டேங்குது, மாறிக்கிட்டே இருக்குது. அவ்வளவுதான் sir.
Twenty March twenty March nineteen ninety seven
Ninety seven.
ninety seven eleven twenty one. எந்த ஊரில் பிறந்தீங்க?
Tirunelveli sir, Tirunelveli.
Tirunelveli. லக்னம் ரிஷப லக்னம்.
ஆமாங்க சார், ரிஷபம்.
லக்னம். Okay okay, right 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 right.
கடகராசி.
இப்போ நடக்கிறது வந்து சுக்கிர மகாதசை, குரு புத்தி நடக்குது.
Yes sir.
சுக்கிரன் குரு காம்பினேஷனில் ஓடுது. சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று இருக்கார். பாவஸ்புடத்தில் போட்டால் வந்து உங்க எங்கே வருவார்? பத்தாம் இடத்துக்கு வருவார். கரெக்டாக?
ஆ
பாவத்தில் போட்டால் என்ன பூரட்டாதி குருச்சாரத்தில் தான் இருக்கார். சரி, இப்போ என்ன தொழில் சொல்லுங்க சிவா, என்ன வேணும் இப்போ தொழில் என்ன கேட்டீங்க?
இல்லை சார், வேலை ஒரு நிரந்தர வேலை இல்லை, வேலையில ஸ்டெடினஸ் இல்லை, மாறிக்கிட்டே இருக்குது.
ஆமாம் ஆமாம் சிவா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேது சுக்கிரன் ரெண்டு பேரும் வந்து பத்தாம் இடத்துல வருவாங்க.
மீடியா தொழில்ல இருக்கேன்.
பார்த்தீங்களா?
ஓகே ஓகே சார். பதினொன்னுல இல்ல, பத்துல வராங்க டிகிரி வைஸ் பார்க்கும்போது.
ஆமாம்
Okay fine. ஆ
ஆமாம், பத்தில் வந்து நிற்பாங்க. அப்போ சுக்கிரன் கேது ரெண்டு பேரும் சேர்ந்தா என்ன அர்த்தம்?
ம் ம் ம்
நீங்கள் சொன்ன மாதிரி மீடியாக்குள்ளே தான் போயிருக்கீங்க. அப்போ மீடியா தொழிலே வந்து பெஸ்ட்டு தொழில் அப்படின்னு நான் டெஃபினட்டாக சொல்லிக்கலாம்.
ஆமாங்க சார்.
பட்டு கூடவே என்ன பண்ணலாம், இதை வந்து டீச் பண்ணுற தொழில் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
படிச்சது இன்ஜினியரிங்கு, ஆனா வந்து மீடியா. ஓகே.
ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து அசுர குரு, கேது வந்து ஞானகாரகன்.
ம் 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 ம்
அப்போ சுக்கிரன் கேது காம்பினேஷன் வந்துச்சுனாவே உங்களுக்கு வந்து டீச்சிங் லைனோடு இன்டர்ஃபியர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் என்ன ஃபீல்டில் இருக்கீங்களோ அந்த ஃபீல்டை வந்து டுட்டோரியல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் பிரைட்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
எஸ். ஓகே
வேறு ஃபீல்டு போக வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு நல்லாவே தெரியுது பார்த்தா.
Okay sir. பல ஜோதிடர்கள் வந்து என்னோட ஜாதகத்தை வந்து பொருத்த மாட்டேங்கிறாங்க சார். நீங்களே பார்த்தாலே தெரியும்.
உங்கள் ஜாதகம்
சில பேர் வந்து பொண்ணு பாக்குறாங்க, அலையன்ஸ் பாக்குறாங்க. பட் ஆனா பார்த்தோம் அப்படின்னா அஞ்சாம் அதிபதி அவுட்டா இருக்குன்னு சொல்லிட்டு பொருத்தங்கள்.
அதுதான், அது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜாதக ரீதியாக என்ன பார்த்தீங்கன்னா அஞ்சில் ராகு இருக்கார் அப்படின்னா அஞ்சில் ராகு இல்லை நாலில் ராகு அப்படின்னு நீங்கள் வந்து பாவ சட்ட பாவ சார்ட்டோடு போட்ட ஒரு ஜாதகம் இருக்குது இல்லையா, அதை போட்டு அனுப்புங்க.
ம் ம். எஸ் சார்.
அது அனுப்பிச்சிங்கன்னா ஒர்க் அவுட் ஆகிடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பதினொன்றில் வந்து நாலு கிரகம் ஆறு கிரகம் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கிரகம் இருக்குது. அஞ்சு கிரகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் இருக்குது அங்கே பார்த்தீங்கன்னா சூரியன், கேது, சுக்கிரன், இது மூணு பேரும் ஒன்றாயிட்டாங்க.
அஞ்சு அஞ்சு கிரகங்கள்.
ம்.
அப்போ அவங்க மூணு பேரில் வந்து அந்த கேது மட்டுமே அங்கே பலமாக இருக்கிறார். சூரியன் சுக்கிரன்லாம் பலமே இல்லாமல் இருக்கிறார். அப்போ கேது மட்டும் ஸ்ட்ராங் ஆகிடுறார் பத்தில் கேது.
ம், ம். ம்.
அப்போ பதினொன்றில் யார் இருக்கார்? புதனும் சனியும் மட்டுமே இருக்கிறார். அந்த சனியனுடைய பார்வை லக்னத்தை பார்க்குது, கரெக்டா?
ஆ, எஸ்.
அப்போது லக்னத்தை பார்க்கறதுனால நமக்கு வந்து முன்னேற்றங்கள் வந்து தடையாகுது. சனி வந்து யோகாதிபதியாக இருந்தாலும் முன்னேற்றம் தடையாகுது. பட் குரு பார்வை வந்து ப்ளஸ்ஸை கொடுக்குது. நீச்சபங்க ராஜயோகம் பெற்ற குரு உங்கள் ஜாதகத்தில்.
ம்.
அதனால் குரு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார் உங்கள் ஜாதகத்தில். குரு ஸ்ட்ராங்காக இருக்கார், அஷ்டமாதிபதி அவர். சரி, அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் குருவாக இருக்கார். பார்வை வந்து நல்ல பலனை கொடுக்கும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் டீச்சிங் லைனில் இறங்குறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு என்னுடைய கருத்து சார். வேறு வழியே இல்லை அப்படின்னு முடிவு பண்ணலாம்.
கண்டிப்பா. ஓகே.
அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் அப்படின்னு பார்க்கும்போது மேரேஜ் வந்து இப்போ குரு புத்தியே இப்போவே வந்து கல்யாணத்துக்கு ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எல்லாமே ஓ சொல்றாங்க. நெறைய பேர் ஜாதகத்த பார்த்துட்டு லவ் பண்றீங்களா? லவ் பண்றீங்களான்னு கேட்கறாங்க. எனக்கு அந்த மாரி எண்ணமே கிடையாது.
ப பண்ண மாட்டீங்க. ஏன்னா வந்து திரிகோணத்தில் குரு, திரிகோணத்தில் குரு
இப்ப ஏன் ஏன் ஏழாம் ஏழாம் அதிபதி அஞ்சுல இருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாம் லவ் பண்றீங்களா? லவ் பண்றீங்களா? அந்த ஜ கேள்விய கேட்கறாங்க. பல ஜோதிடர்கள்.
கூட யார் இருக்கார்? ராகுவோடு இருக்கார் இல்லை?
ராகு இருக்கிறார். எஸ்.
ஆ, அதனால் இப்போது ஏழாம் அதிபதி அஞ்சுலேயே இல்லை, ஏழாம் அதிபதி நாலில் இருக்கார்.
அவர் வந்து இன்னும் அத விரிவுபடுத்துவாராம். பல காதல்கள பண்ணுவாராம்.
அப்போ வரப்போகிற மனைவி வந்து சம்பாதிக்கிற மனைவி வருவாள் கண்டிப்பாக, அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை நிச்சயமா.
சரி.
அதுவும் சொந்தத்தில் தான் மனைவியே வருவா, அசலில் கிடையாது.
ஓ!
என்ன, சொந்தத்தில் தான் மனைவி இருக்கா என்ன.
சரி. சரிங்க சார். சரி.
அதனால் வந்து சொந்தத்தில் பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணை பாருங்கள், சீக்கிரம் பார்த்து முடிச்சிடுங்க, அவ்வளோதான்.
Okay sir. Okay sir. Thank you sir.
உங்கள் உங்கள் ரிலேஷன்ஸில் தான் பொண்ணு இருக்கா, வெளியே எங்கேயுமே இல்லை.
நன்றி. இருக்கு சார். அத்த பொண்ணு இருக்குறாங்க. பட் மாமா இறந்துட்டாரு. தாய் மாமா இறந்துட்டாரு. அதனால அந்த பொண்ணையே கட்ட வேணாம் அப்படிங்கிற மாதிரி வீட்ல சொல்றதால தான்.
வீட்டிலலாம் ஆயிரம் சொல்லுவாங்க, மாமா பொண்ணு அத்தை பொண்ணு இது கண்ணை மூடின்னு கட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரிங்க சார். சரி.
என்ன, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆ ஆமாம், தாராளமாக கட்டுங்க சிவா. ஆ ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
Okay sir. Okay.
ஒன்றும் இப்போ சுக்கிரன் கேது காம்பினேஷன் ஆயிடுச்சுனாவே பெண்கள் தூரம் போய் உட்காந்துருவாங்க, தூரம் நின்று சிரிப்பாங்க, கிட்ட வர மாட்டாங்க.
ம். அதேதான் சார்.
ஆமாம், பெண்கள் வந்து தூரம் நின்று சிரிச்சிங்கன்னா சிரிப்பாங்களே தவிர கிட்ட போய் சிரிச்சிங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது.
அதேதான். சிரிக்க மாட்டாங்க.
என்ன, அதனால் எப்பவுமே வந்து இந்த கே பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் சொந்த பொண்ணு கட்டுறது தான் ரொம்ப சிறப்புன்னு என்னுடைய கருத்து.
எஸ். ம்.
ஏன்னா வெளி பொண்ணு கட்டணும்னா அது வந்து தூரமே நின்று சிரிச்சுட்டு ஓடி போயிட்டாலும் ஓடி போயிட்டுக்கு வாய்ப்பு உண்டு.
அ ஓகே. ம். சரிங்க.
அதுக்கும் பாசிபிலிட்டி is there.
சரி.
ஏன்னா சுக்கிரன் கேது காம்பினேஷனை நம்ப முடியாது.
சரி.
ஒரு ஆண்களுக்கு வந்து சுக்கிரன் கேது இருக்கக்கூடாது, பெண்களுக்கு செவ்வாய் கேது இருக்கக்கூடாது.
ம். ம். ஓகே.
ஆ ரைட்டுப்பா, ஓகே, வாழ்த்துக்கள்.
சரிங்க சார். சரி.